ஓம் அகத்தீசாய நமக.
நீர் உரைத்தவாறு பட்டாசு வெடிக்கின்ற பொழுது இது இந்த இந்த வினா உமக்கு எப்பொழுது வந்தது? சிறு வயதில். எப்பொழுதெனில் நீர் வேற்று மதத்தில் இருந்த பொழுது உமக்கு வந்தது.
ம்.
அத்தகைய நிலைகளில் இருக்கக்கூடிய திருவுருவப் படங்களினுடைய தெய்வங்களின் வடிவங்கள் என்ன? அது வேற்று மத வடிவங்கள். விழுந்து விழுந்து திருவுருவங்களை வணங்குகின்றீர்களடா, ஆலயங்களில் சென்று காலண்டியில் இருக்கும் உருவத்தை வணங்குகின்றீர்களே, வெடியில் இருக்கும் உருவத்தை மட்டும் சிதற விடுகின்றீர்களே, நீங்கள் என்ன தெய்வங்களை வணங்குகின்றீர்களா? அது தெய்வம் அல்ல, நான் வணங்குவதே தெய்வம் என்ற அத்தகைய நிலை இருக்கும் பொழுது வந்த கேள்வி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதற்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம். நீர் மாறுபட்டு வேறுபட்டு உண்மை ஞானம் எங்கிருக்கின்றது, உண்மையான ஞான நிலை கொண்டவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்று சாதனத்தை சாதனத்தை நீர் பரிசோதனை செய்து அதனை காண்கின்ற பொழுது இருவரும் அமர்ந்து உரையாடிய அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் நிலைதனை கண்ட பொழுது அதனை உமது விரலால் ஸ்பரிசம் தொட்டு நீர் கண்ட காட்சி உமக்குள் புதைந்து இருவர்களும் மானிடர்கள் அல்ல, இருவரும் அமர்ந்து உரையாடுபவர்கள் மானிடர்கள் அல்ல, இறை நிலையை கண்டு உரையாடி கொண்டிருக்கின்றார்கள் என்ற உண்மையான மதம் கடந்த ஞான நிலையை உணர்ந்தவனாய் நீர் சபை வந்து சேர்ந்தாய் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பொழுதுதான் நீர் மதத்திலிருந்து வெளிவந்தாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை ஞானத்தை கற்றவனுக்கு மதம் இல்லை என்பதற்கு இது ஒரு சான்று.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உலகை ஆளும் நிலை, பிரபஞ்சத்தை ஆளும் நிலை. இதற்கு அடையாளம் தேவையில்லை. அனைவரும் ஒவ்வொருவரும் இதற்கு அடையாளம். இந்த ஞானத்திற்கு அடையாளம், அகத்தியனுக்கு அடையாளம், சிவத்திற்கு அடையாளம், சிவமகா வாலைச்சித்தனுக்கு அடையாளம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆக நீர் கண்ட காட்சி யாம் உரைக்கின்றோம். அதனை வெடிக்கச் செய்கின்ற அத்தகைய மழலைகளுக்கு ஒன்றும் தெரியாது. அதில் இருக்கும் உருவம் வெடி மட்டும்தான் தெரியும். பற்ற வைக்க வேண்டும், அது வெடிக்க வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும். ஆனால் அதனை கொடுக்கின்ற பொழுது அத்தகைய பெரியவர்களுக்கும் தெரியவில்லை என்று உரைத்தாயே, யாம் உரைக்கின்றோம். ஒரு மனிதன் இப்பொழுதுதான் அந்த ஞான நிலையை தொடப்போகிறோம். யாம் ஒரு மனிதன் வளர்ந்து வருகின்ற பொழுது தன் மழலைகள் சந்தோஷப்பட வேண்டும் என்று பெற்றுக் கொடுக்கின்ற அத்தகைய நிலைகளில் இருக்கக்கூடிய அம்மழலைகளின் சந்தோஷத்தை மட்டும்தான் அவர்கள் காண்கின்றார்களே ஒழிய அவ்வடிவத்தில் செய்திருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய இறை வடிவத்தை அவர்கள் காணவில்லை.
ஓம் அகத்தீசாய நமக.
மழலைகளின் சந்தோஷங்களை மட்டுமே காண்கின்றார்கள், இறை வடிவத்தை அவர்கள் காணவில்லை. ஏனெனில் இதில் தவறு எவர் மேல் உள்ளது? அதனை தயாரித்தானே அவன் மேல்தான் உள்ளது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ம் ம். ஓம் நமக.
அதுவும் யாம் எவ்வாறு தவறு என்று கூட கூறவில்லை. அத்தகைய உருவப்படங்கள் என்பது நிச்சயமாக அகத்தியன் உரைக்கின்ற ஒரு எடுத்துக்காட்டோடு உருவப்படங்களுக்கு ஆற்றல் உள்ளது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு யாம் உரைக்கின்றோம். இது பெருவுரைதான், சிறுவுரை அல்ல. இச்சீடன் சபையோடு சித்தனோடு இறை சபையோடு தொடர்பில் வந்து சிவசூட்சம நூலெல்லாம் அப்பொழுது சபைக்குள் சூட்சமமாக இருக்கின்றது, இயல்பாக வரவில்லை. ஜீவநாடிகளின் மூலமாக பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சித்தன் சீடர்கள் அனைவரும் ஜீவநாடியின் மூலமாக அகத்தியன் காட்டிய வழியில் பயணப்படுகின்றார்கள். தவ பயணம் சிவப்பயணம் மேற்கொள்கின்றார்கள். இச்சித்தனை அறிந்தும் அறியாத பொழுது கடந்த முப்பத்தி மூன்று நான்கு ஆண்டுகளாக அவனோடு இருக்கின்றான். அவனுக்குள் இருக்கும் ஆற்றலை சூட்சமமாக தெரிந்து கொண்டு விட்டான். அதனால் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றான். இவனை ஒரு குருவாக அல்ல, ஒரு உயர் ஆற்றல் கொண்ட ஆசானாய், குருவிற்கும் ஆசானுக்கும் சற்று வித்தியாசம் உண்டு, ஒரு ஆசானாய் ஒரு நண்பனாய் ஏற்றுக்கொண்டு இவனோடு பயணப்பட்டு வருகின்றான். உண்மையை கூற வேண்டும் அல்லவா? ஆகவே இவனுடைய இல்லத்தில் இவன் ஆற்றலால் சிறு வீடு செப்பனிடப்பட்டு ஒரு பெரிய இல்லமாக அது தயார் செய்யப்படுகின்றது. எவர் மூலமாக? குருவினுடைய சரணாகதியின் மூலமாக, இவன் ஆற்றலின் மூலமாக, இவனுடைய அனுமதியின் பால். இவனுடைய அனுமதியின் பால் எனில் இவன் குடியிருக்கும் ஜீவநாடியின் அனுமதியின் பால். இவன் ஜீவநாடியில் தான் குடியிருந்தான், அகத்தியன் உரைக்கின்றோம். ஜீவநாடிக்குள் சிவசூட்சம நூலாய் குடியிருந்தான் இவன். அது அவனுக்கு தெரியாது, பின்தான் தெரியும், அகத்தியன் உரைத்தோம். ஜீவநாடிக்குள் குடியிருந்த இவன் அனுமதி பெற்று, அகத்தியன் அனுமதி பெற்று அவ் இல்லத்தினை தயார் செய்து இல்ல விழாவில், இல்ல புகுமனை புகுவிழாவில் இவன் நாமத்தை அத்தகைய அழைப்புதலில் அச்சடிக்க இவனிடம் அகத்தியனிடம் அனுமதி பெறுகின்றான். யாம் உரைக்கின்றோம் ஒன்று மட்டும், இவனுக்கும் இவனுக்கும் ஒரு தொடர்பு கூட அல்ல, ஒரு உறவல்ல, ஒரு சிறிது தொடர்பு கூட அல்ல. இவன் பிறந்தது ஒரு இடம், இவன் பிறந்தது ஒரு இடம், இவன் வளர்ந்தது ஒரு இடம், இவன் வளர்ந்தது ஒரு இடம், வந்து சேர்ந்தது பூர்வ ஜென்ம புண்ணிய பிரான்மலை தொடர்பால் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒரு மானிடனை, சக மானிடனை, யாம் குரு சீடன் நிலைக்குள்ளிருந்து வெளிவந்து கூறுகின்றோம். ஒரு மானிடனை தன் இல்ல புகுமனை விழா திருவுருவத்தில் ஒருவன் அச்சிடுகின்றானெனில் அவன் அரசியல் தலைவனாக இருக்கலாம், அவனை வழிநடத்துகின்ற அரசியல் தலைவனாக இருக்கலாம், அவன் படத்தை அவன் பொறிப்பான், அது வேறு நிலை, அது இகலோக நிலை. ஆனால் ஒரு சபையில் ஒரு ஆசானை ஒரு சீடன் அவனை குருவாக ஏற்று, நிச்சயமாக தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு சக மானிடனை ஒருவன் குருவாக ஏற்றுக்கொள்கின்றானெனில் அதுதான் உண்மையான சரணாகதி. அவன் திருவுருவ படத்தை அதில் அச்சிடப்படுவதற்கு ஒரு அனுமதி ஆகம நிலையோடு பெற்றான். அழைப்புதல் அச்ச அச்சிடப்பட்டது போக இவனை விழாவிற்கு அழைக்க வேண்டும் அல்லவா? இவன் எவ்விடத்திற்கும் செல்லக்கூடாது என்பது அகத்தியன் கட்டளை.
இவன் இவனுடைய உறவாளர் இல்லத்திற்கே எத்துணை நிகழ்வுகள், உயர் நிலை பெற்ற நிகழ்வுகள் நடந்த பொழுதும் செல்லக்கூடாது, செல்ல வேண்டியது இல்லை என்ற அகத்தியன் கட்டளையின் பால் நான் உரைத்தோமே அனைத்தையும் துறந்து, முற்றும் துறந்தவனல்ல முழுவதையும் துறந்தவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன் சக உறவாளர்கள், பந்தங்கள், சொந்தங்கள் அனைத்தையும் துறந்து நின்ற அத்தகைய அகத்தியன் கட்டளையின் பால் நின்றவன் இவனை இல்லத்திற்கு அழைக்க வேண்டும். ஏனெனில் இல்லம் என்பது அவரவர் இல்லம் எப்படி இருக்கும்? வினை சூழ்ந்ததாக இருக்கும். சபை நாடி இருக்கின்ற பொழுது வினை அகலப்பட்டிருக்கும். இவனை பாத பூஜை செய்து இவனை இல்லம் நோக்கி அழைத்து வந்து அமர வைத்தான். இல்லத்திற்குள் அமர வைத்த பொழுது இல்லத்தில் ஒரு ஒரு புரோகிதன் வந்து அத்தகைய ஓமகுண்டத்தை பற்ற வைப்பான் அல்லவா? இவன் இச்சீடன் இல்லத்தில் ஓமகுண்டத்தை வளர்த்தவன் யாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம்மோடு லோபமுத்ரா தேவியை ஒன்றாக அமர வைத்து அத்தகைய ஓமகுண்டத்தை வளர்க்கின்ற பொழுது இது போன்ற அன்றிருந்த சீடர்கள் இவனுக்குள் ஒன்றாக இவனோடு அமர்ந்து அகத்திய நாமத்தை உரைத்தார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்திய நாமத்தை உரைக்கின்ற பொழுது இவன் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து பரிசாக, அப்பொழுது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை அல்ல, கலியுக தேவ சித்த சபை. அச்சபையிலிருந்து ஒரு திருமுருக பெருமானுடைய பெரிய படம், அளவில் பெரிய படத்தினை பரிசாக சீடனுக்கு வழங்கினார்கள். அது அவ்விடத்தில் பொறிக்கப்பட்டிருந்தது, ஓமகுண்டலம் நடத்துகின்ற இடத்தில். இவன் சீடனும் இவன் இல்லாலும் இவன் தவத்தில் அமர்ந்திருந்தான். அப்பொழுது இவனுடைய இவனுடைய குலதெய்வம் நெல்லை சீமையிலிருந்து புறப்பட்டு அங்கிருந்து வரும் வழியில் அத்துணை கணங்களையும் அத்துணை கணங்களையும் சகடைகளோடு அழைத்து வந்து இவன் இல்லத்தை சுற்றி ஆட்டமிட்டு இவன் உள்ளத்திற்கு இவன் இல்லத்திற்குள் வந்து ஆட்டமிட்டு இவன் உள்ளத்திற்குள் இருந்த காட்சிக்குள் இவன் குலதெய்வம் ஓமகுண்டத்தை சுற்றி வந்து எங்கு அமர்ந்தது? சுற்றியதை கண்டான், சுற்றியதை கண்டான் இவன். அப்பொழுது அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு சீடன் இல்லத்திலும் நடைபெறுகின்ற நிகழ்விற்கு அடுத்தாற்போல், ஒவ்வொரு பூஜை நிகழ்விற்கு அடுத்தாற்போல் ஜீவ ஏட்டில் நாங்கள் அத்தகைய நிலைகள் எவ்வாறு இருந்தது, எத்தகைய அனுக்கிரகம் பெற்றோம், ஆசிகள் பெற்றோம் என்று சித்தன் வினவுவான் ஜீவ நாடியில் எம்மிடம்.
ஓம்
அப்படி இல்ல நிகழ்வு நிறைவடைந்த மறுநாள் வந்து ஜீவநாடியில் இச்சீடன் கேட்கின்றான், எமது இல்ல திருமண விழா, இல்ல புகுமனை புகுவிழாவில் சித்தனை அழைத்து ஆசி பெற்று இருந்த நிகழ்வினுடைய நிலையை எமக்கு உணர்த்துக என்று இவன் வினவினான். அகத்தியன் கூறினோம், உம் குலதெய்வம் புறப்பட்டு வந்து உமது இல்லத்தை சுற்றி அகத்திய நாமத்தினை சற்று நிறுத்துக என்று அகத்தியனிடம் வேண்டி அனுமதி பெற்று இல்லம் நுழைந்து உள்ளுக்குள் இருந்த திருமுருகப் பெருமானின் அருகாமையில் உமது குலதெய்வம் பலவேச கருப்பசாமி வந்து அமர்ந்தான் என்று உரைத்தோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு திருமுருகப் பெருமானின் அருகாமையில் அமர்ந்தான் எனில் திருமுருகப் பெருமான் எதில் இருக்கின்றார்?
புகைப்படத்தில் போட்டோவில் இருக்கின்றார் இவன் உரைத்தவாறு. அப்படி என்றால் அது வெறும் நிழற்படம் அல்ல, நிஜ திருமுருக ஆற்றல் அமர்ந்த நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே உரைக்கின்றோம், எத்தகைய தெய்வ நிலை கொண்ட படங்களாயினும் அதனை அகற்றாது அப்புறப்படுத்தி அதனை பத்திரமாக ஒரு இடத்தில் காலாலோ அல்லது தமது இல்லத்தில் பெருக்குகின்ற அத்தகைய துடப்பையாலோ எவரும் இனி சீண்டாது எடுத்து அதனை பத்திரமாக ஓரிடத்தில் ஒரு குப்பை தொட்டியில் கூட அதனை வைத்து விடலாம். காலால் துடப்பையால் அகற்ற வேண்டாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயம் திருவுருவ படங்களில் ஆற்றல் இருக்கின்றது, அதன் இருக்கின்றது என்று வணங்குவோர்களுக்கு உள்ளிருந்து அனுக்கிரகம் வழங்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் யாம் உரைத்தோம், எவ்வடிவத்தை வணங்கினாலும் அதற்குள் ஆற்றல் இருக்கின்றது என்று. அவ்வாறு நீர் உரைத்தவாறு அதனை தயார் செய்பவனுடைய குறை அது. அதனை அதனை மாற்றி அகற்றி வேறு நிலை கொண்ட இயற்கை படங்களை வைக்கலாம், இயற்கை நாமங்களை.
ஓம் அகதி
அது அவர்களுடைய பணிநிலை. இவன் உரைத்தவாறு ஒருவனை ஒருவன் போட்டியிட்டு அத்தகைய க அத்தகைய தெய்வங்களின் திருவுருவ படங்களை பொறிக்கின்ற பொழுது அது நிறைய அவனுடைய விற்பனைக்கு செல்லும் என்ற காரண காரியங்களாக கூட இருக்கலாம். இருந்த பொழுதும் அதனை வழங்குபவர்களின் பெரியவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இல்லையா என்று உரைத்தீர். நாம் உரைத்தோம், ஞானம் என்பது அத்துணை பேர்களுக்கும் வருவதில்லை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானியர்கள் என்பவர்கள் அதிக எண்ணிக்கையில் இல்லை. ஆகலாத்தான் அகத்தியனும் சிவமகா வலைச்சித்தனும் சீடர்களும் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வளவு ஞான நிலையை உணர்கின்றவர்கள் நிச்சயமாக அதனை தடுத்து நிறுத்துவார்கள். அவ்வாறு திருவுருவப் படங்களுக்குள் ஆற்றல் இருக்கின்றதென்று அறிந்து அதனை அப்புறப்படுத்துவார்கள் என்று அகத்தியன் உரைத்து அவ்வினாவிற்கு விடை பகிர்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகதி
இன்னொரு வினா, அது என்ன வினா? இதனை நீர் உரைத்தவாறு யாம் உரைத்திருக்கின்றோம். சப்த நிலைகளோடு சப்த நிலைகளுக்குள்ளிருந்து ஒருவன் உலா வருகின்ற பொழுது அதிக சப்தங்கள் இத்த இச்செவியில் நுழைந்து அச்செவியில் சென்றுவிடும் என்று. அது யாருக்கெனில் எதையும் உணராது எத்தகைய உரை அகத்தியன் உரைத்து கொண்டிருந்தாலும் இவன் எதையோ உளறிக் கொண்டிருக்கின்றான், என்னத்தையோ பிதற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் இருவரும் என்று அமர்ந்திருக்கின்றார்களே, அவர்கள் காதில் வேணால் இதுவரை சென்று இப்படி வெளிச்செல்லும். சீடனே, அகத்தியன் கூறுகின்றோம், நமச்சிவாய மந்திரமும் திருமுருகப் பெருமானுடைய ஓம் சரவண பவா என்ற மந்திரமும் அற்புதமாக பரந்தாமனுடைய ஓம் நாராயண நமோக என்ற மந்திரமும் ஒருவன் யாம் உரைத்தவாறு ஒரு மண்டல நாள் உள்ளுக்குள் ஒவ்வொரு நாளும் மூவேழு முறை பிரம்ம முகூர்த்த வேளைகளில் ஒழித்து தவத்தில் அமர்கின்ற பொழுது அவன் மறந்தாலும் அவன் உரைக்க மறந்தாலும் உள்ளுக்குள் நாமங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் அகத்திய நாமமும் சிவமகா வாலைச்சித்த நாமமும் சிவநாமமும் திருமுருக நாமமும் பரந்தாம நாமமும் அவன் குலதெய்வ நாமமும் உள்ளுக்குள் ஒலித்து கொண்டிருக்கும். இது நிதர்சனம், நித்தியம், சத்தியம், உணர்ந்தோர்கள் அறிவார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் உரைத்தவாறு தொழில் புரிகின்ற இடங்களில் ஒரு பாடல், ஒரு தெய்வ பாடல் பாடவிட்டு அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நிச்சயமாக கூறுகின்றோம். அது தெய்வ பாடலை உள்வாங்கி பணி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவனும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றான் என்று கூறுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
விநாயகன் பாடலாக இருந்த பொழுதும், திருமுருகன் பாடலாக இருந்த பொழுதும், சிவத்தின் பரந்தாமனின் பாடலாக இருந்த பொழுதும் தன் மனதிற்குள்ள பாடலை அமர வைத்து அமிழ்த்து வைத்து திருமுருகப் பெருமானே பணியாற்றுகின்ற ஆற்றலை பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு பணியாற்றுகின்ற பொழுதும் இறை பாடல்கள் ஒலிக்கின்ற பொழுது இறையாக மாறி அவன் பணியை இறை செய்து கொண்டிருக்கின்றது என்பதே நிதர்சன உண்மை என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன்தான் இவனாக மாறிவிடுகின்றானே. உயர் ஞானம் உள்ளவன்தான் இறை பாடலை ஒலிக்க வைத்து பணி செய்து கொண்டிருப்பான். அகத்தியன் கூறுகின்றோம், இறை பாடல்களை ஒலிக்க வைத்து ஒருவன் பணி செய்து கொண்டிருக்கின்றானாயின் அவன் ஞான நிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றான் என்று அர்த்தம்.
ஓம் அகத்தீசாய.
ஏதோ இகலோக பாடல்களை ஒலிக்க வைத்து பணிபுரிகின்றான் என்றால் அவன் பணி மட்டும் தான் புரிகின்றான், அப்பாடலை அவன் செவிகளில் ஏற்றவில்லை என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏதோ உரைத்து கொண்டிருக்க வேண்டும், அது அந்த பக்கம் உளறிக் கொண்டிருந்தால் இவன் இந்த பக்கம் பணி செய்து கொண்டிருப்பான், தொடர்பில்லா நிலை. ஆனால் இறை பாடல்களோடு ஒருவன் பணி செய்கின்ற பொழுது யாம் உரைத்தவாறு ஞான நிலை நோக்கிய பயணம் செய்பவன் தான் அப்பாடலை ஒலிக்கச் செய்து பணி செய்து கொண்டிருப்பான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது யாம் கூறும் அடுத்த பதில். யாம் உரைத்தவாறு நாமங்கள் என்றும் அழியாது. அது ஒளிபெருக்கியில் ஒலித்தாலும் சரி, அது ஒலிக்காவிட்டாலும் சரி, உள்ளுக்குள் ஏற்றுக்கொண்டானே ஆயின் அவனுக்குள் நாமங்கள் மறையாது ஒலிக்கும். சிவமகா வாலைச்சித்தன் நாமம் போல், சிவசூட்சம நூல் வடிவம் போல் என்று அகத்தியன் உரைத்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தருக்கும் அகத்தியருக்கும் மீண்டும் நன்றி கூறி நான் இப்பொழுது ஒரு சொல்லை சொல்கிறேன்.
நான் என்று நீர் கூறுவதை சொன்னீர். நான் என்பது ஒரு நான் என்பது ஒரு ஒரு வார்த்தையே.
மறுபடியும் வருகிறது.
யாம் கூறுவது இந்நானுக்கும் அந்நானுக்கும் உள்ள வித்தியாசத்தை உரைத்து விடுகின்றோம். ஒருவன் எம்மை உரைக்கின்ற பொழுது நான் என்றுதான் உரைக்க வேண்டும். அதாவது அத்தகைய நான் என்பது ஒரு வார்த்தை, ஆனால் அதனை வடிவமாக தன்மையாக ஏற்றுக்கொண்டு ஒருவன் வலம் வருகின்றான் அல்லவா? யாம் தான் செய்தோம், எமக்கு அந்த நான் என்னும் வார்த்தையை உரைப்பதற்கு கூட வெட்கமாயுள்ளது. நான் தான் புரிந்தேன், நான் தான் செய்தேன், என்னால் தான் முடியும், என்னால் மட்டுமே முடியும் என்ற நிலைதான் நான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம்
நடத்தும் ஒவ்வொரு செயலும் நான் செய்யவில்லை, அவன்தான் புரிகின்றான், இறைதான் புரிகின்றான் என்று கூறுகின்ற அத்தகைய நிலை வருகின்றதே, அவனுக்குள் நான் இல்லை, அவன் நான் என்று உரைப்பது வெறும் வார்த்தை தான் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. இனிமேல் சிவசபையில் சபை நடக்கும் பொழுதும் சற்சங்கம் நடக்கும் பொழுதும் நான் மாற்று மதத்தை சேர்ந்தவன் என்ற வார்த்தையை நான் உரைக்கவே மாட்டேன் என்று அகத்தியர் முன்பாகவும் குருவின் முன்பாகவும் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் அகதி
இன்னொன்றையும் அகத்தியன் உரைத்து விடுகின்றோம். இது ஒன்றும் குறையில்லை. யாம் உரைத்தவாறு ஞானம் என்பது மதத்திற்கு அப்பாற்பட்டது, மதம் கடந்த நிலை, அனைத்தையும் கடந்து நிற்கின்றவனே கடவுள் என்ற நிலைக்குள் செல்லும் நிலை அது. இன்னொன்றும் உரைக்கின்றோம். இப்பிரபஞ்ச மகா ராஜ்யம், அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் நிலைதனை அத்துணை மதம் என்று கூற மாட்டோம், அத்துணை வழிபாட்டு முறைகளிலும் இருக்கக்கூடியவர்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
நீர் உரைத்தவாறு இவனுடைய நண்பன் ஒரு வேற்று மதத்தை சார்ந்தவன், இவனோடு பயணப்பட்டவன் உரைக்கின்றான். அங்கிருந்து இவன் பெயரை அரைத்து, இவன் பெயரை கூட அகத்தியன் உரைக்க மாட்டோம். அவன் கூறுகின்றான், இது மதச்சாயம் பூசப்படாத ஒரு தெய்வச்சாயம் பூசப்படாத ஒரு பெருமகா ஞான நிலை கொண்ட சபை, அது ஆற்றும் உரை என்று அவன் கூறுகின்றான் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எத்தகைய சாயமும் பூசப்படாத மனிதன் எவ்வாறு மனிதனாக வாழ வேண்டும், ஒரு மானிடனுடைய வாழ்வியல் நடைமுறையை அவன் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்று மனித வாழ்வியல் நிறையை கற்றுக் கொடுக்கின்ற சபை என்று அவன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே இது அத்துணையும் கடந்த நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய
ஏனெனில் அச்சாயம் பூசிக்கொண்டு இகலோகத்தில் திரிகின்ற அந்நிலைக்குள் அகத்தியன் செல்லவில்லை. அகத்தியன் என்பவன் யார், சிவம் என்பவர் யார், மனித உயிர்கள் என்பவர்கள் எல்லாம் எதுவென்று உணர்ந்தவனுக்குள் மதம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்தையும் கடந்த உயர் மகா இயல்பில் சூட்சம நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே ஒரு மனிதன் வாழ்வியல் நடைமுறையை எவ்வாறு கொண்டு செல்ல வேண்டும், அதைத்தானே அத்துணை மத குருமார்கள் இயற்றிய நூல்கள் எல்லாம் வழிநடத்துகின்றன. பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம், திருக்குரான், பைபிள் போன்ற அத்துணை நிலைகளுக்குள்ளும் கூறுகின்ற ஒற்றை வார்த்தை எது?
அன்பு என்ற வார்த்தை.
அன்பு என்ற ஒற்றை வார்த்தை தான் அனைத்து மத குருமார்கள் இயற்றிய நூல்களுக்குள்ளும் இருக்கு. ஆராய்ந்து பாருங்கள், படித்து பாருங்கள், சுற்றி சுற்றி வளைத்து வளைத்து அங்குதான் வருவார்கள்.
அன்பே சிவம், சிவமே அன்பு என்ற நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற உயர் ஞான சபை, அத்துணை சாயங்களையும் கடந்த சபை, அத்துணை வடிவங்களையும் கடந்த சபை, அத்துணை மானிட தன்மைகளையும் கடந்த ஞான உயர்வு பெற்ற சபை இச்சபை என்று கூறி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.